விருச்சிகத்துக்கு ராகு நான்காம் இடத்திற்கும் கேது பத்தாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறார். ராகு கேத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டும் ரெண்டு கிரகங்களும் வந்து ஒரே சமயத்தில் ஒன்றாகத்தான் அந்த பயிற்சிகளை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரெண்டு கிரகம் இருக்கக்கூடிய ராசியை பார்க்கும்போது சரம், ஸ்திரம், உபயம்னு சொல்லக்கூடிய மூன்று பிரிவுகள் இருக்குது ராசியில். அதில் ஸ்த அந்த ஸ்திர ராசியில் இப்போ இருக்கிறாங்க. அப்புறம் மாறும்போது அடுத்து ரெண்டு பேரும் ஒரே சரம்னா சரம், ஸ்திரம்னா ஸ்திரம், உபயம்னா உபயம் இருப்பாங்க. அப்படி ஸ்திர ராசியில் இருப்பாங்க. அப்போ ஸ்திர புத்தியோடு நீங்கள் இருந்தால் போதுமானது. இந்த ராகுகேது பயிற்சியில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உங்களுடைய உத்தியோக ரீதியான நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அம்சம். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த இடத்துல வேலைக்கு போகலாம், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, இதை பேப்பர் போட்டுடலாம், அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் வந்து மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. இப்போது இம்மீடியட்டாக கிடைக்கக்கூடிய பலன் என்ன, நம்முடைய ஃபியூச்சர் வந்து எப்படி செட்டில் ஆகும், எதிர்காலம் எப்படி இருக்கும், எதில் இருந்தால் ரொம்ப காலம் வந்து நம்ம வந்து நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சிந்திக்கணும். நான்காம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும், வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பட்ஜெட் அப்படியே டபுள் டைம் ஆக்கக்கூடிய அளவிற்கு வந்து ஆசைகள், எண்ணங்கள் ஏற்படும். அப்படி வாங்கிட்டு அப்புறம் வாழ்க்கை முழுக்க நீங்கள் வந்து கடனாலே இருக்கக்கூடியதை விட தேவையான அளவுக்கு வாங்கிக்கலாம். அப்படியாக ஸ்திர புத்தியோடு இருந்தால் போதுமானது. இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய இந்த பயிற்சி காலம் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும்.